Hi friends, welcome to next day three sixty. So நம்ம வீடியோவில் ஒருத்தர் கேட்டிருக்காரு, இந்த பூச்சி வெட்டு புழு வெட்டுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கான ரெண்டு டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பூச்சி வெட்டு புழுவெட்டை ஆங்கிலத்தில் அலபீசியா ஏரியாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு தலையில அங்கங்கே சொட்டை சொட்டையா ரவுண்ட் ரவுண்டா காயின் ஷேப்ல முடி வந்து இல்லாமல் இருக்கும். அந்த இடத்த தொட்டு பார்த்தீங்கன்னா வலுவலுன்னு இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த தாடி பகுதியில் இருக்கும், மீசை பகுதியில் முடி உளுந்திருக்கும், அல்லது புருவத்தில் கூட ஒரு சிலருக்கு அதிகபட்சமாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே திட்டு திட்டா முடி இல்லாமல் இருக்கிறது தான் வந்து பூச்சி வெட்டு பாதிப்பு அல்லது புழு வெட்டு பாதிப்புன்னு கிராமப்புறங்கள்ல சொல்லுவாங்க. ஸோ இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது ரெண்டு வகையான காரணங்கள்னால வருது. ஒன்று, வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய பூஞ்சை தொற்றுனால வருது. இன்னொன்னு, நம்மளுடைய ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அப்படின்ற ஒரு பிரச்சனைனால வருது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய பூஞ்சை தொற்றுனால ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்றதுன்னா, இதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் இருக்கு. வரி குமட்டிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஏரியால குமட்டிக்காய்ன்னு சொல்லுவாங்க, தும்பட்டிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இப்ப நீங்க டிஸ்பிளேல பாக்குற மாதிரி தண்ணி பழத்தோட சின்ன வெர்ஷன் மாதிரி இருக்கும். தண்ணி பழமே சிறுசா இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இது எங்க கிடைக்கும் அப்படின்னா, மலை அடிவாரங்கள்ல, ஸோ அங்கங்க தரிசு நிலங்கள்ல, செடிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இது படர்ந்து வளர்ந்துருக்கும். ஸோ இந்த காயை அடையாளம் கண்டுபிடிச்சு நீங்க எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மார்க்கெட்ல உங்களுக்கு சந்தைகள்ல கிடைச்சிச்சு அப்படின்னாலும் இந்த காயை நீங்க வாங்கிக்கலாம். இதை கட் பண்ணி உங்களுக்கு எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ, முடிவுதிர்வு பூச்சி வெட்டு இருக்கோ அந்த இடத்துல நீங்க அப்ளை பண்ணிட்டு நைட்டு தூங்கிட்டு வரலாம். காலையில எந்திரிச்சு வாஷ் பண்ணலாம். இதுல இருக்கக்கூடிய அதிகப்படியான கசப்புத்தன்மை வந்து இந்த பூஞ்சை தொற்றை சரி பண்ணிடும். அந்த இடத்துல மறுபடியும் முடி வளர்றதுக்கு உதவி செய்யும். ஸோ இந்த காய் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கூட இதை பவுடர்ஸ் தான் ஆன்லைன்ல கிடைக்குது. ஸோ கீழே ப்ராடக்ட்ஸ்ல நான் வந்து ஆட் பண்றேன். இந்த ப்ராடக்ட் லிங்கை செலக்ட் பண்ணி நீங்க ஆன்லைன்லையும் பை பண்ணிக்கலாம். இந்த பவுடர்ஸை தண்ணியில கலப்பி பேஸ்ட் மாதிரி வச்சு அதையும் நீங்க அப்ளை பண்ணிட்டு வரலாம். காலையில எந்திரிச்சு வாஷ் பண்ணிடலாம். ஸோ இதுவும் உங்களுக்கு இந்த பூச்சி வெட்டு புழு வெட்டு பிரச்சனையை தீர்க்கறதுக்கு உதவி செய்யும். அடுத்ததான் நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டாவது விஷயம், அதாவது ஆட்டோ இம்யூன் டிசார்டர். நம்ம செல்களே நம்ம எதிரின்னு நினைச்சு புரிஞ்சுக்கிட்டு அதை அழித்து அந்த இடத்துல வந்து இந்த பாதிப்பு உண்டாகிறது தான் வந்து ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த செல்களை புதுப்பிக்கணும்னா உடல்ல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை வெளியேற்றணும். ரத்தத்திலையும் குடல்லையும் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீங்க வெளியேற்றணும். ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு நீங்க டெய்லி நெல்லிக்காய் சாப்பிடலாம், அல்லது திரிபலா சூரணம் சாப்பிடலாம். நாட்டு மருந்து கடையில திரிபலா சூரணம் கிடைக்கும். டெய்லி ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்து மிதமான சூட்டில் இருக்க தண்ணீர்ல ஒரு டம்ளர் கலந்து நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்தம் வந்து சுத்தமாகும். இதை வந்து ரெகுலரா நீங்க ஃபாலோ பண்ணலாம். அடுத்தபடியா குடலை நீங்க சுத்தம் பண்றதுக்கு உங்க பக்கத்துல இருக்க சித்த மருத்துவரை போய் பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த குடலை கிளியர் பண்றதுக்கு உங்களுக்கு ஏஜுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த குடல் சுத்தம் வந்து நடக்கும். ஸோ குடலும் ரத்தமும் சுத்தமா இருந்துச்சுனாலும் இந்த பூச்சி வெட்டு புழு வெட்டு பிரச்சனை திரும்ப உங்களை டிஸ்டர்பே பண்ணாது. எல்லாமே வந்து சரியாகிறதுக்கு உங்களுக்கு உதவி செய்யும். ஸோ இந்த ரெண்டு டிப்ஸ்ல நீங்க ஃபர்ஸ்ட் இருக்கிறத வீட்லயே வந்து நீங்க ஃபாலோ பண்ண முடியும். அதை ட்ரை பண்ணி பாருங்க. அதுல போகல அப்படின்னா நீங்க ரெண்டாவது மெத்தடுக்கு போகலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.